Vaara Valam வலம் வரும் உலகம்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுள்ள ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு மிகவும் சுறுசுறுப்பாகவும் அமைதியாகவும் இடம்பெற்று வருகிறது. இன்று நண்பகல் பனிரெண்டு முப்பது மணியுடன் நிறைவடைந்த காலப்பகுதியில் இருபத்தி மூன்று தசம் எண்பத்தி எட்டு வீத வாக்களிப்பு இடம்பெற்றிருக்கிறது. இதுவரை மட்டக்களப்பு, கல்குடா, பட்டிருப்பு ஆகிய தேர்தல் தொகுதிகளில் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஆறு பேர் வாக்களித்திருக்கிறார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மொத்தமாக பதிவு செய்யப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறு ஆகும். தற்போதைய நிலையில் மிகவும் அமைதியான முறையில் சுறுசுறுப்பாகவும் வாக்களிப்பு நடைபெற்று வருகிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாக்களிப்பு நிலையங்களுக்கு போலீசாரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. சுமார் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பன்னிரண்டு முப்பது மணி வரையான காலப்பகுதியின் வாக்களிப்பே இருபத்தி மூணு தசம் எண்பத்தி எட்டு சதவீத வாக்களிப்பாகும். இத்தகவலை சற்று முன்னர் மட்டக்களப்பு மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரி திருமதி ஜே ஜே முரளிதரன் Vaara Valam செய்தி பிரிவுக்கு தெரிவித்தார். இது Vaara Valam செய்திகளோடு உங்கள் டி எல் ஜௌஃபர் கான். தொடர்ந்தும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான மட்டக்களப்பு மாவட்ட நிலவரங்களை அறிந்து கொள்வதற்காக எம்மோடு இணைந்திருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.